யோகம் நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம உடம்ப ஆரோக்கியமா வச்சுக்கிறதுல முதன்மையா இருக்கக்கூடிய உறுப்பு என்ன அப்படின்னா அது பெருங்குடல். பெருங்குடல் என்ன வேலை செய்யுது, ஆர்கான் கிளாக்ல பெருங்குடல் எந்த நேரத்துல வேலை செய்யுது, பெருங்குடல் சுத்தமா இல்ல அப்படின்னா எந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் ஏற்படும், இதை தவிர்க்கக்கூடிய பயிற்சிகள், உணவுகள், பாட்டி வைத்தியம் மற்றும் ஒரு அக்குப்ரெஷர் பாயிண்ட் தூண்டுறது மூலியமா நம்ம பெருங்குடலை எப்படி சுத்தமா வச்சுக்கலாம் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நம்ம ஃபுல்லா பார்க்க போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பார்த்து பெருங்குடல் பத்தி பல விஷயங்களை தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம யோகம் YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் பட்டனை செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. பெருங்குடல் என்ன வேலை செய்யுது அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகளை, அதாவது வேஸ்ட் மெட்டீரியல்ஸ் எல்லாத்தையுமே வெளியேத்துது. உப்பு, தண்ணீர், விட்டமின் கே அண்ட் சில பாக்டீரியாக்களை அப்சர்வ் பண்ணுது, மல வலிச்சலை ஏற்படுத்துது. இம்யூனிட்டியோட செவன்டி பர்சன்டேஜ் பெருங்குடல் சார்ந்த பாக்டீரியாவா இருக்குங்க. நமக்கு சுத்தமான பெருங்குடல் ஆரோக்கியமா இருந்துச்சு அப்படின்னா ஸ்கின் க்ளோவா இருக்கும், மைண்ட் கிளாரிட்டியா இருக்கும் அண்ட் எனர்ஜி பூஸ்டப்பா இருப்போம். ஆர்கான் கிளாக் டைம்ல பெருங்குடலுடைய நேரம் என்ன அப்படின்னா காலையில அஞ்சு மணில இருந்து ஏழு மணி வரைக்குங்க. இந்த டைம்ல தான் பெருங்குடல் உச்ச சக்தி நேரமா இருக்கும். ஸோ இந்த டைம்ல என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகள் எல்லாத்தையுமே வெளியேற்றும். இந்த நேரத்துல எந்த மாதிரியான சிக்னல் ஏற்படும்னு பாத்தீங்கன்னா நீங்க தூங்கி எந்திரிச்சோடனே நம்ம உடம்பு வந்துட்டு போதிய உடல் எடை இல்லாம, ஃபுல்னஸ் இல்லாம ஒரு மாதிரி ஹெவியான ஃபீல்ல இருக்கும். அடுத்தது மலச்சிக்கல் ப்ராப்ளம் இருக்கும், டாக்ஸின்ஸ் ஓவர்லோடா இருக்கும், வாயில ஒரு மாதிரி துர்நாற்றம் ஏற்படுங்க. அதே மாதிரி நம்மளோட ஸ்கின் வந்து ரொம்பவே டல்லா இருக்கும், இரு இருதய துடிப்பு அதிகமா இருக்கும், கால்கள்ல வலி இருக்கும், அதே மாதிரி பேக் பெயின் அதிகமா இருக்குங்க. காலையில அஞ்சுல இருந்து ஏழு மணி வரைக்கும் வெளியே போயிட்டு வரது நல்ல பழக்கமா இருக்கும். இது வந்து ஆர்கான் கிளாக்ல பெஸ்ட் டைம் அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா காலையில சூரியன் உதயமாகும் போது சூரியன் நம்ம மேல படும்போது நமக்கு விட்டமின் டி ஆட்டோமேட்டிக்கா கிடைக்கும். ஸோ அதனால நமக்கு பல பிரச்சனைகள் வராதுங்க. பெருங்குடல் சுத்தமா இல்லை அப்படின்னா நமக்கு எந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கான்ஸ்டிபேஷன்ங்க, மலச்சிக்கல் ஏற்படும், இன்டைஜஷன்ஸ் ப்ராப்ளம் வரும், அடுத்து ப்ளோட்டிங், கேஸ் இது எல்லாமே ஏற்படும், ஸ்கின் ப்ராப்ளம் ஏற்படுங்க, முக்கியமா ஆக்னி, பிம்பிள்ஸ் இது எல்லாமே வரும். ஃப்ரீக்வெண்டா ஹெட்டேக்கா இருக்கும் அண்ட் ஃப்ரீக்வெண்டா டயர்ட்னஸா இருக்கும். ஸோ இது எல்லாமே நமக்கு பெருங்குடல் சுத்தமா இல்லைன்னா ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்ங்க. பெருங்குடலை சுத்தமா வச்சுக்கிறதுக்கு சில பயிற்சிகள் இருக்குங்க. ஸோ இந்த பயிற்சிகள் எல்லாம் நீங்க கண்டினியூஸா ஃபாலோ பண்ணாலே போதும், நம்ம பெருங்குடல் சுத்தமாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். ஸோ என்னன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் உத்தியான பந்தா, இந்த யோகா பண்ணலாம். அடுத்து பாத்தீங்கன்னா பவன முக்தாக்ஸா பண்ணலாம். நெக்ஸ்ட் வஜ்ராசனம் பண்ணலாங்க. சாப்பிட்டதுக்கு அப்புறமா ஒரு டென் மினிட்ஸ் கழிச்சு வஜ்ராசனம் பண்ணலாம். இப்படி பண்றது மூலமா டைஜஷன் வந்து நமக்கு இம்ப்ரூவ் ஆகும். பெஸ்ட் டைம் பாத்தீங்கன்னா வாக்கிங் போறதுக்கு மார்னிங் டைம் நீங்க ஒரு பிரிஸ்கான வாக்கிங் போகலாம். அண்ட் ஃபைனலா நீங்க கபாலபதி பிராணாயாமம் பண்ணலாம். ஸோ ஃபாஸ்டா நீங்க அப்டமன்ல பிரீத் பண்றது மூலியமா நமக்கு இந்த பெருங்குடல் சார்ந்த எந்த பிரச்சனையுமே வராது. ஸோ இந்த பயிற்சிகள் செய்யறதுக்கு எந்த டைம் ஏற்ற டைம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இயர்லி மார்னிங் எம்டி ஸ்டொமக் தான் பெஸ்டான டைம். நமக்கு பெருங்குடல் சுத்தமாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கணும் அப்படின்னா சில உணவுகள்லாம் எடுத்துக்கணுங்க. என்ன உணவுகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா காலையில எந்திரிச்சோடனே வெந்தய நீர் குடிக்கலாம். இது இயற்கையான மலமிளக்கியா செயல்படுங்க. அடுத்தது பச்சை வாழைப்பழம், பயறு கஞ்சி, இதுல வந்து அதிகமான ஃபைபர் இருக்கு. நெக்ஸ்ட் துளசி, இஞ்சி, சுக்கு கசாயம், இது எடுத்துக்கிறது மூலமா நமக்கு ஆன்டி கேஸா செயல்படும். அடுத்தது வெள்ளரிக்காய், பீட்ரூட், பசும் பயிர், இது வந்து நேச்சுரலாவே கிளின்சர் ஆகும். நெல்லிக்காய், இஞ்சி, தேன் ஆன்டி ஆக்சிடென்டா சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்து பசுமை கீரை, கருவேப்பிலை அண்ட் முருங்கைக்கீரை, இதெல்லாம் யூஸ் பண்றது மூலியமா நமக்கு டாக்ஸின்ஸ் ரிமூவ் ஆகும். இது மாதிரியான உணவுகள் நம்ம எடுத்துக்கிறது மூலியமா பெருங்குடல் சுத்தமாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். அதே மாதிரி நம்ம பெருங்குடல் சுத்தமா இருக்கணும் அப்படின்னா சில உணவுகளை கண்டிப்பா தவிர்க்கணும். என்ன மாதிரியான உணவுகள்னு பாத்தீங்கன்னா ஒயிட் சுகர், ஒயிட் மைதா கண்டிப்பா அறவே தவிர்த்திடணும். எக்ஸஸா இருக்கக்கூடிய மில்க் ப்ராடக்ட்ஸ், அதே மாதிரி ஹெவியா டீப்பா ஃப்ரை பண்ண ஃபுட்ஸ், அதே மாதிரி நைட் டைம்ல பாத்தீங்கன்னா ஹெவி புரோட்டீன்ஸ், இது எல்லாமே அவாய்ட் பண்றது மூலியமா நம்ம பெருங்குடல் சுத்தமாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். பாட்டி வைத்தியத்துல நம்ம பெருங்குடலை எப்படி சுத்தமா வச்சுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். வெந்தயம், கருஞ்சீரகம், சுக்கு கசாயம் இதை கலந்து குடிச்சிட்டு வரலாம். அதே மாதிரி காலையில வெது வெதுப்பான நீர்ல வெந்தயத்தை ஊற வச்சு அதை நீங்க சாப்பிட்டு வரலாம். அடுத்தது பாசிப்பருப்பு கஞ்சி பிளஸ் பச்சை வாழைப்பழம் சேர்த்து நம்ம சாப்பிட்டுட்டு வரலாம். நெக்ஸ்ட் மூலிகை தைலம், சூடான தண்ணியில ஒரு பதினஞ்சு நிமிஷம் வந்து கால்களை ஊற வைக்கலாம். இந்த மாதிரி ஊற வைக்கிறது மூலியமா நமக்கு நர்வ்ஸ் எல்லாமே ரிலாக்ஸா இருக்குங்க. ஸோ பெருங்குடல் சுத்தமா இருக்கிறதுக்கு இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணணும். நம்ம ஏற்கனவே ஆர்கான் கிளாக்ல காலையில அஞ்சு மணில இருந்து ஏழு மணி வரைக்கும் சொல்லியிருந்தோம் இல்லையா? இந்த டைம்ல என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா காலையில எந்திரிச்ச உடனே ஃபர்ஸ்ட் வெந்தய நீர் குடிச்சிடணும். அதுக்கப்புறம் ஒரு டென் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் பிரிஸ்கான வாக்கிங் எம்டி ஸ்டொமக்ல போகணும். அடுத்தது உத்தியான பந்தா அண்ட் கபாலபதி, இந்த பிராணாயாமம், இந்த யோகாசனம் வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு பண்ணலாம். நெக்ஸ்ட் இந்த எல்ஐ ஃபோர் அப்படிங்கிற அக்குப்ரெஷர் பாயிண்ட்டை ஒரு டூ மினிட்ஸ் நீங்க தூண்டணும். முக்கியமா காலைல எந்திரிச்சோடனே மலம் வெளியேறிடணும். ஸோ பிரேக்ஃபாஸ்ட் என்ன எடுத்துக்கணும்னு பாத்தீங்கன்னா அதிகமா ஃபைபர் உணவுகள் எடுத்துக்கலாம். பச்சை கீரை, பயறு கஞ்சி எடுத்துக்கலாம். அண்ட் உடம்ப நம்ம ஹைட்ரேஷனா வச்சுக்கணும். சுத்தமான தண்ணி அதிகமா குடிக்கணுங்க. அதே மாதிரி நைட் என்ன எடுத்துக்கணும்னு பாத்தீங்கன்னா நோ ஹெவி டின்னர். டின்னர் வந்து மைல்டா எடுத்துக்கணும், ரொம்ப ஹெவியா எடுத்துக்க கூடாது. அண்ட் லெஃப்ட் சைட் படுத்து தூங்குறது நமக்கு சீக்கிரம் டைஜஷனை ஏற்படுத்தும். வீடியோட ஸ்டார்டிங்ல சொன்ன மாதிரி ஒரு அக்குப்ரெஷர் பாயிண்ட் தூண்டுறது மூலியமா நம்ம பெருங்குடல் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாத்தையுமே சரி செஞ்சுக்கலாம். ஸோ என்ன பாயிண்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்ஐ ஃபோர். ஸோ அந்த பாயிண்ட் எங்க லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்க்கலாம். ஸோ இந்த இடத்துல ஸோ இந்த இந்த மேடு மாதிரி வருது இல்லைங்களா? ஸோ இங்கே தான் எல்ஐ ஃபோர் லொக்கேட் ஆயிருக்கு. ஸோ நம்ம இந்த இடத்துல ஒரு டெய்லியும் ரெண்டு நிமிஷம் காலையிலையும் சாயந்தரமும் மசாஜ் பண்ணும்போது என்ன பயன்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரிஸ்டால்சிஸ் இன்க்ரீஸ் ஆகும், அதே மாதிரி ப்ளோட்டிங் கியூர் ஆகும், ஹெட்டேக் ப்ராப்ளம் எல்லாமே ரெடியூஸ் ஆகும், அண்ட் ஸ்கின் ப்ராப்ளம் எல்லாமே ரெடியூஸ் ஆகும், எமோஷனல் ஸ்ட்ரெஸ் எல்லாமே கியூர் ஆகும். ஸோ இந்த இடத்துல ஒரு டூ மினிட்ஸ் மட்டும் டெய்லியுமே நல்லா ஒரு அழுத்தி மசாஜ் பண்ணணும். நம்மளுடைய பெருங்குடல் சுத்தமா இருந்தாதான் நம்மளுடைய உடல், மனம், தோல் எல்லாமே சுத்தமா இருக்குங்க. சோ நான் சொன்ன இந்த பயிற்சிகள், உணவு முறைகள், அக்குப்ரெஷர் பாயிண்டர் இது எல்லாத்தையும் நீங்க கண்டினியூஸா ஃபாலோ பண்ணாலே போதும், நம்ம பெருங்குடல் சுத்தமாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். சோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம யோகம் YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். அது வரைக்கும் கவிதா, நன்றி.